இந்தியா பாகிஸ்தான் பார்ட்ரு, அதுக்கப்புறம் இந்தியா பங்களாதேஷ் பார்ட்ரு, இந்த மாதிரி டாப்பில் உள்ள பார்டரெல்லாம் அந்த பிஎஸ்எஃப் ஃபஸ்ட் அடுக்கு முதன்மை அடுக்கு பாதுகாப்பு அவங்க தான் பிஎஸ்எஃப் தான் கொடுக்குறாங்க. பிஎஸ்எஃப்பில் வந்து மொத்தம் 4 செக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பீரங்கி செக்ஷன் ஒன்று இருக்குது, பீரங்கி படை ஒன்று இருக்குது. ரெண்டாவது நீர் படைன்னு ஒன்று இருக்குது, மூணாவது விமானப்படை ஒன்று இருக்குது, நாலாவது சிறப்பு படைன்னு ஒன்று இருக்குது. மொத்தம் 4 செக்ஷன் இருக்குது. 4 செக்ஷனுக்கு தனி கோப்ரா செக்ஷன், கோப்ரா கமாண்டோ செக்ஷனுங்கிறது வந்து அவங்களோட டியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்தியாவுக்குள்ளே உள்ள தீவிரவாதத்தை, அதாவது நக்சலேட்டை கண்ட்ரோல் பண்ணுறது மெயினான டியூட்டி. அவங்க டியூட்டி, அவங்களோட வேலை வந்து அதான், முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவது அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் தமிழின் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க பிஎஸ்எஃப்க்கும் சிஆர்பிஎஃப்க்கும் உள்ள டியூட்டி எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி லொக்கேஷன் டியூட்டி போடுவாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ போட சொன்னாங்க. அவங்களுக்கு தான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் பொறுத்தளவில் அவங்க டியூட்டி லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பார்ட்ரு, அதுக்கப்புறம் இந்தியா பங்களாதேஷ் பார்ட்ரு, இந்த மாதிரி டாப்பில் உள்ள பார்டரெல்லாம் அந்த பிஎஸ்எஃப் ஃபஸ்ட் அடுக்கு முதன்மை அடுக்கு பாதுகாப்பு அவங்க தான் பிஎஸ்எஃப் தான் கொடுக்குறாங்க. பிஎஸ்எஃப்பில் வந்து மொத்தம் 4 செக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பீரங்கி செக்ஷன் ஒன்று இருக்குது, பீரங்கி படை ஒன்று இருக்குது. ரெண்டாவது நீர் படைன்னு ஒன்று இருக்குது, மூணாவது விமானப்படை ஒன்று இருக்குது, நாலாவது சிறப்பு படைன்னு ஒன்று இருக்குது. மொத்தம் 4 செக்ஷன் இருக்குது. 4 செக்ஷனுக்கு தனித்தனியான ஒரு ஒர்க் இருக்கும், வேலை இருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்பை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 2,70,000 ஸ்ட்ரென்த் இருக்காங்க, ஆள் பலம் இருக்குது. அவங்களோட மொத்த பட்டாலியன் வந்து 193 பட்டாலியன் இருக்குது, 193 பட்டாலியன் இருக்குது. இந்த 193 பட்டாலியன் ஜென்ஸும் இருக்காங்க, லேடிஸும் இருக்காங்க, ரெண்டு பேருமே டியூட்டி பார்க்குறாங்க. இது வந்து அதிகபட்ச லொக்கேஷன் வந்து அது அவங்களோட லொக்கேஷன் வந்து மெயின் வந்து எல்லையை ஒட்டி தான் இருக்கும். எல்லை பாதுகாப்புறதுனால மேக்ஸிமம் எல்லையை கவர் பண்ணி தான் அவங்க முதன்மை அடுக்கு பாதுகாப்பு, அதை கவர் பண்ணி தான் அவங்களோட மெயின் பாதுகாப்பு இருக்கும். அடுத்து ரெண்டு பார்த்தீங்கன்னா crpf. சிஆர்பிஎஃப்ங்கிறது பேராமிலிட்ரி ஃபோர்ஸ்லேயே பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்து உள்ள ஒரு ஃபோர்ஸு. இது வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அண்டரில் தான் இருக்குது. பிஎஸ்எஃப்பும் மத்திய உள்துறை அமைச்சகம் அதுக்கு அண்டரில் தான் இருக்குது. இதுவும் பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாமே அதிகபட்சமாக எல்லா பேராமிலிட்ரி ஃபோர்ஸுமே மத்திய உள்துறை அமைச்சகம் அண்டரில் மட்டும்தான் கட்டுப்பாட்டில் தான் இயங்கிட்டு இருக்குது. சிஆர்பிஎஃப்பில் வந்து crpf உள்ளே பல அடுக்கு செக்ஷன் இருக்குது, தனித்தனி செக்ஷனாக டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோப்ரா. இந்த கோப்ரா செக்ஷன், கோப்ரா கமாண்டோ செக்ஷனுங்கிறது வந்து அவங்களோட டியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்தியாவுக்குள்ளே உள்ள தீவிரவாதத்தை, அதாவது நக்சலேட்டை கண்ட்ரோல் பண்ணுறது மெயினான டியூட்டி. அவங்க டியூட்டி, அவங்களோட வேலை வந்து அதான், முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவது சிஆர்பியும் கோப்ரா கமாண்டோ ரெண்டும் ஒன்று தான், அது ரெண்டும் சேர்ந்து தான் இப்போ மெயினான பதட்டமான இடங்கள்ல, அதாவது நக்சல் உள்ள அதிகமான ஏரியாக்கள், சத்தீஸ்கரும் சரி, ஜார்க்கண்ட், அந்த மாதிரி அதிகமான நக்சல் உள்ள ஏரியாவில் சேர்ந்து டியூட்டி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பெரிய ஒரு நக்சலேட்டோட எதிர்ப்புக்கு பெருசாக ஒரு பாதுகாப்பு கொடுத்து நக்சலேட்டை ஒழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஐபி ஸ்குவாடு. CRPF உள்ள ஒரு செக்ஷன் தான் விஐபி ஸ்குவாடு. விஐபி ஸ்குவாடுங்கிறது பெரிய பெரிய சென்ட்ரல் மினிஸ்டரும் சரி, சிஎம், ஸ்டேட்டோட சிஎம் சரி, எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி எம்பி எம்எல்ஏக்கு அந்த மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க விஐபி ஸ்குவாடு. பக்கா ப்ரொடெக்ஷன் இருக்குது, டெம்பரரி ப்ரொடெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் பட்டாலியன் தனியாக இருக்குது. CRPF லேடிஸ் பட்டாலியன் தனியாக இருக்குது. அந்த லேடிஸ் பட்டாலியன் டியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கலவரம் நடக்குது, போராட்டம் நடக்குது அப்படின்னா லேடிஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு லேடிஸ் பட்டாலியனில் உள்ள லேடிஸுகளை டியூட்டி அவங்க அந்த மாதிரி டியூட்டிகளை அவங்க செக்ஷனில் கவனிச்சுக்கிடுவாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா RAF, rapid action force. Rapid action ஃபோர்ஸுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவிலும் சரி, மொத்தம் ஸ்டேட் வைஸும் சரி, எங்கே போனாலும் RAF தனியாக ஒரு பட்டாலியன் இருக்குது. அது கோப்ரா பட்டாலியன் மாதிரி RAF battalion தனியாக ஒன்று இருக்குது. அந்த RAF battalion வந்து ஏதோ போராட்டம் நடக்குது, கலவரம் நடக்குது, நடக்க போகுது, பெரிய பந்தோபஸ்து கொடுக்கணும், கலவரம் மாறப்போகுது அப்படின்னா அந்த RAF rapid action force இந்த மாதிரி அந்த ஃபோர்ஸை கொண்டாந்து டியூட்டிக்கு பாதுகாப்பு வச்சு பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த கலவரம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முன்கூட்டியே ஏற்பாடுகளை பண்ணி அந்த RAF பட்டாலியனை இத்தனை பேர் வர சொல்லி பாதுகாப்புக்கு ஸ்டேட் போலீஸ் சென்டரில் பாதுகாப்பு இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிரச்சனையாகுது, அடி ஆகுது அப்படின்னா இந்த RAF state போலீஸ்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா RAF அதிகபட்சம் RAF கொண்டாந்து வைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இது பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்காக தான் அந்த RAF பட்டாலியனை தனியாக உருவாக்கியிருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ CRPF பொறுத்தளவுலும் சரி, எலெக்ஷன் டியூட்டி, மெயினாக எலெக்ஷன் டியூட்டிக்கும் CRPF கண்டிப்பாக வருவாங்க. ரெண்டாவது பெரிய பெரிய பூகம்ப பேரிடர் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் CRPF பங்கு கண்டிப்பாக அதுலேயும் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் CRPF பொறுத்தவரை ஆல்ரவுண்ட் டியூட்டி, எல்லா டியூட்டியும் ஆல் ஓவர் இந்தியாவில் லொக்கேஷனில் காஷ்மீர்லேருந்து சென்னை வரைக்கும் எல்லா லொக்கேஷன்லேயுமே CRPF battalion இருக்குது. சென்னையில் 2 பட்டாலியனு, ஒரு GC இந்த மாதிரி செக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி மொத்த CRPF paramilitary ஃபோர்ஸில் பெரிய ஸ்ட்ரென்த்தை உருவாக்கணும், ஸ்ட்ரென்த்தான ஒரு. Thank you.